வணக்கம், நாங்கள் Bismillah Cars பேசுறேன். Bismillah Carsல வீடியோ போட்டு நேற்று ஷாப் வீடியோ போட்டேங்க. நேற்றே ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஒரு வண்டி வந்து KV 100 புது ஆபீஸ் நம்ம ஓப்பன் பண்றோம்னா அங்கதான் போய் இதுவும் டெலிவரி கொடுத்துருப்பேன். இருட்டாயிடுச்சு, அங்க இருட்டாக, இங்க லைட் இருக்கு, அங்க லைட் இல்லைன்னு இங்கே பிடிக்கிறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. அட்வான்ஸ் மதியம் ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. ரெண்டு வண்டி காலையில முடிஞ்சது, மூணாவது வண்டியை முடிஞ்சு இந்த நாலாவது வண்டி எங்கன்னா சிவகங்கையில இருந்து வந்திருக்காங்க. நேற்று வீடியோ போட்டு இன்னைக்கு 4 வண்டி வியாபாரம் பண்ணேங்க.
கீழச்செல்பட்டி, சிவகங்கை மாவட்டம் கீழச்செல்பட்டி.
ரெண்டு சரிங்க சார். ரெண்டு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு, ரெண்டு வண்டி டெலிவரி, ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒரு 1.5 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. 350 கிலோமீட்டர் வந்திருக்காரு.
350 கிலோமீட்டர் வந்து 350 கிலோமீட்டர்.
350 கிலோமீட்டர் 350 கிலோமீட்டர் ஐயா வந்திருக்காரு. TN 19 S 0724 Xylo போட்டாங்களே, கொடுத்துட்டேங்க. இன்னும் வேற Xylo ரெண்டு Xylo இருக்கு. இந்த Xylo கொடுத்துட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளை தேடி வந்தாரு. நைட்டு இதை 11 மணிக்கு ஆயிடுச்சு, வந்தாரு. வண்டியை ஓட்டி காமிச்சு எல்லாமே காமிச்சு ஸ்டிக் எடுத்து ஆயில் அடிக்கிறேன்னு காமிச்சிட்டோம். காமிச்சு தான் நம்ம வண்டி கொடுப்போம். இந்த புக்கு கொடுக்குறேன், அவரே சொல்லுவார், கேளுங்க. இப்ப பேசுங்க சார்.
நான் சிவகங்கை மாவட்டத்துலேருந்து கீழச்செப்பட்டி என்ற ஊர்ல இருந்து வந்திருக்கேன். அண்ணன் யூடியூப்ல வந்து ஒன்றரை வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கான்.
என்னோட வீடியோ யூடியூப்ல
அவ எல்லாம் நல்ல முறையாக பண்ணி தந்தாப்புல. எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு வண்டி, பார்க்கறதுக்கு பிடிச்சிருந்துச்சு.
அதனால இங்க வந்து வாங்கிட்டோம்.
எவ்வளோ நேரம் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு எடுத்துகிட்டு போயிடலாம்னு வந்தாச்சு. அண்ணன் நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாங்க.
முடிச்சு கொடுத்தாரு.
அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
எல்லாரும் வாங்க,
எல்லாத்துக்கும் நன்றி.
வண்டி
எல்லாரும் வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க.
வாங்கிட்டு போங்க.
ஓட்டி பார்த்தீங்களா?
சரிங்க சார். வண்டி எப்படி இருக்கு?
வண்டி நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
வண்டி சூப்பராக இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சார்,
ஏசி நல்லா இருக்கு.
ஏசி நல்லா இருக்கு.
வண்டி ஓட்டி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப சரி சார்.
பிடிச்சிருந்துச்சு, வாங்கணும்னு இஷ்டப்பட்டு வாங்கிட்டேன்.
ரொம்ப
ரொம்ப சந்தோஷம், நல்லபடியா ஆச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
Thanks.
சரி சரிங்க, ஓகே, thank you
சரி, thanks.
சந்தோஷமா போயிட்டு கால் பண்ணுங்க.
சரி,
ஆ சரி சரி.
சார். நைட்ல போறீங்க, போயிட்டு எனக்கு கால் பண்ணணும்.
ஆ சரி, ஓகே.
சரிங்களா? நீங்க கால் பண்ணுங்க, ரைட்டு போலாம் போ.
சரி, ஓகே.
சரி சார், கண்டிப்பா வண்டி எடுங்க. பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. இதை 11 மணிக்கு கொடுக்குறேன். சிவகங்கை போது ஐயா எத்துன்னு போறாங்க. நல்லபடியா போகணும், நல்லபடியா போகணும். நானும் வேண்டிக்கிறேன், பாக்குறேன் நீங்களும் வேண்டிங்க நல்லபடியா போகணும்னு. தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். அந்த டீசல் மூடி கூட ஓப்பன் ஆகாதான் நாங்க செக் பண்றோம் பாருங்க. எல்லாமே செக் பண்ணி தான் கொடுப்போம். செக் பண்ணாம வண்டி கொடுக்க மாட்டேன். வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. வேற வண்டிங்க இருக்கு. அடுத்தது இன்னொரு Xylo இருக்குங்க, சிங்கிள் ஓனரு. இன்னொரு Xylo இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இன்னொரு Xylo பாருங்க, சரியா இருக்கு. ஒரே ஓனரு. இதுவும் நம்மள்ட்ட அப்டேட்ல வந்திருக்கு. ஒரே ஓனர்ல நிறைய வண்டி இருக்கு. 4 வண்டி கொடுத்துட்டேங்க. நீங்க என்னங்க இருக்கு? நேற்று வெள்ளிக்கிழமை வீடியோ போட்டுதுங்க. இங்கெல்லாம் லைட் இருக்காது, எல்லாம் எல்லாமே மாத்துறதுனால எல்லாம் லைட் வச்சிட்டாங்க. இன்னொரு ஒரு வாரம் 10 நாள்ல மாறிடுவேன். இன்னும் வண்டிங்க அதிகமா வரும். 50 வண்டிக்கு மேல இருக்குங்க எப்பவுமே நம்ம கடையில. அது மாதிரி வர வச்சுறேன். என்ன கமாண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். நிறைய பேர் என்ன மதிச்சு கமாண்ட் பண்றீங்க. கமாண்ட் பண்ணவங்க நல்ல பொருள் கொடுப்பேங்க. உண்மையிலே சொல்றேன், எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்பேங்க. நேரில் வந்து பாருங்க, சுத்தமான பொருள் கொடுப்போம். சுத்தம்லாம் தரமாட்டேன். வாங்க, என்ன வாழ்த்துன எல்லாருக்கும் நன்றிங்க. நல்லபடியா போங்க, சரிங்களா?
ஆ சரி, ஓகே.
போயிட்டு என்ன கூப்பிடுங்க சார், கண்டிப்பா. நன்றி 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 நன்றிங்க சார்.
வந்தாரு. சிவகங்கை போதுங்க. சிவகங்கை, மதுரை, மேலூர் எவ்வளவு வண்டி குத்துட்டேன். திண்டுக்கல் கொடுக்குறேன், திருநெல்வேலி, தென்காசி, அந்த பக்கம் தாங்க எல்லாரும் என்கிட்ட தான் வருவாங்க. நல்ல பொருள் கொடுக்குறேன், நல்ல பொருள் கொடுக்குறேன். வாய்க்கால் நல்லா இருக்கேன், நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. Bismillah Cars மதிச்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்பி வரீங்க, சூப்பரா வண்டி எடுத்து போறீங்க, நன்றிங்க. அதே மாதிரி லோ பட்ஜெட்ல விஸ்டா வந்திருக்குங்க. கம்மி பட்ஜெட்டுக்கு ஒரு விஸ்டா கொடுக்குறேன். கம்மி பட்ஜெட் தாங்க, ரொம்ப கம்மி தான், அதுவும் சொல்றேன் பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க.